Tamil சினிமாவில் பல படங்களின் வெற்றிக்கு காரணமாக இருந்தது இசைதான். பாடல்கள் சூப்பர் ஹிட் ஆகி வசூலை குவித்த படங்கள் ஏராளம். அவ்வகையில் தனது தனித்துவமான இசையின் மூலம் ரசிகர்களை உருக செய்தவர் இசை புயல் ஏ.ஆர். ரகுமான். ஏ.ஆர். ரகுமான் தனது இசையமைப்பாளர் பயணத்தை 1992ஆம் ஆண்டு வெளியான ரோஜா திரைப்படத்தின் மூலம் தொடங்கினார். இந்த படத்தில் இடம்பெற்ற சின்ன சின்ன ஆசை பாடல் அவரது முதல் பாடலாகும். இசையமைப்பாளர் ஏ.ஆர். ரகுமான் தமிழ், ஹிந்தி மட்டுமின்றி வெளிநாட்டு படங்களுக்கும் இசையமைத்திருக்கிறார். ஆஸ்கார் விருது வென்று உலக அளவிலும் அவர் பிரபலமான இசையமைப்பாளர் தான். தமிழ், ஹிந்தி, தெலுங்கு மற்றும் ஆங்கிலம் உள்பட பல மொழி படங்களுக்கு இசையமைத்துள்ளார் ஏ.ஆர். ரகுமான். இவர் இசையமைத்த ஸ்லம் டாக் மில்லியனர் படம் 2 ஆஸ்கார் விருதுகளை பெற்றது. இது இவரின் வாழ்நாள் சாதனையாக கருதப்படுகிறது. பல விருதுகளை வென்று சாதனைகளை செய்தாலும் மிகவும் அமைதியாக அடக்கத்துடனே இருப்பார் ரகுமான். இசைத்துறையில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பல பாடல்களை பாடியும் இசையமைத்தும் வந்த ஏ.ஆர். ரகுமானின் தன்னடக்கம் உண்மையிலேயே ஆச்சரியம் அளிக்கிறது. இந்தியா மட்டுமின்றி வெளிநாடுகளிலும் பிரபலமாக இருக்கும் ரகுமான் தமிழ் சினிமாவிற்கு கிடைத்த பொக்கிஷம். இவரது சாதனைகளை கௌரவிக்கும் விதமாக இந்திய அரசு 2010ஆம் ஆண்டில் பத்மபூஷன் விருதை அளித்தது. இந்நிலையில் ஏ.ஆர். ரகுமான் குறித்து யார் பேசினாலும் அவர்கள் இளையராஜா குறித்தும் கட்டாயம் பேசாமல் இருக்க மாட்டார்கள். காரணம், இளையராஜா எனும் இசை ஆளுமை திரை இசையின் உச்சத்தில் இருக்கும்போது அவரிடம் உதவியாளராக இருந்த ஏ.ஆர். ரகுமான் தனக்கு கிடைத்த இசையமைப்பாளர் வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி தனது திறமையை வெளிக்கொண்டு வந்தார். இவர் இசையமைப்பாளராக அறிமுகமான படமான ரோஜா படத்திற்காக தேசிய விருது பெற்றார். திரை இசையில் புதிய சப்தத்தை ரசிகர்களுக்கு புதிய அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்தவர். இதனாலோ என்னவோ தமிழ் சினிமாவின் நாயகனை பாலிவுட் சினிமா வரவேற்றுக் கொண்டது. ஒட்டுமொத்த இந்தியா சினிமா உலகிலும் கொடி கட்டி பறந்து கொண்டிருக்கிறார். தமிழில் இவரது இசையில் கடைசியாக வெளியான படம் என்றால் அது தனுஷின் ராயன் படம் தான். இந்த படத்தின் பாடல்களிலும் பின்னணி இசையிலும் செஞ்சுரி அடித்திருந்தார். பாடல்களில் உசிரி நீதானே பாடலுக்கு தமிழ் மொழி தெரியாத இசை பிரியர்களுமே அடிமையானார்கள். இப்படி இருக்கும்போது இவரது இசையில் அடுத்து வெளியாக உள்ள தமிழ் படங்கள் என்றால் அது கமல்ஹாசன் நடிப்பில் உருவாக்கியுள்ள தக் லைஃப் படம் தான். இந்த படத்திற்காக ரசிகர்கள் ஆவலுடன் காத்து கொண்டுள்ளார்கள். ஏ.ஆர். ரகுமான் அடிப்படையில் மிகவும் சாதுவான அதே நேரத்தில் மிகவும் துள்ளலான மனிதர். தனது இசை கச்சேரியில் பல்லாயிரக்கணக்கான ரசிகர்கள் எழுந்து ஆடி பாடி ஒரு பாடலை கொண்டாடினாலும் அவர் அமைதியாக இருப்பார். ஆனால் ஒரு பாடலை ரசிகர்கள் கொண்டாடுவதை பார்த்து ஏ.ஆர். ரகுமான் உற்சாகம் அடைந்து பூரிப்பு அடைந்துள்ளார் என்றால் நம்ப முடிகிறது.
ஆனால் ரசிகர்களின் உற்சாகம் ஆரவாரம் தான். தான் இசையமைத்த குறிப்பிட்ட ஒரு பாடலுக்கு ரசிகர்கள் பெருமளவு வரவேற்பு கொடுப்பதை பார்த்து பூரிப்பு அடைந்தார் ஏ.ஆர்.ரகுமான். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் உருவான படையப்பா படத்தில் வரும் மின்சார கண்ணா பாடல் அவரது இசை கச்சேரியில் பாடப்பட்டது. அந்த பாடலுக்கு ரசிகர்கள் ஆரம்பம் முதல் மெல்ல மெல்ல ஆரவாரம் செய்து வர அதன் பின்னர் பாடல் முடியும் தருவாயில் அரங்கமே ஆரவாரத்தால் அதிர்ந்தது. இந்த பாடல் கர்நாடக சங்கீத வகையை சேர்ந்தது என்பதால் ரசிகர்கள் இந்த பாடலுக்கு இவ்வளவு கொண்டாட்டத்தை வெளிப்படுத்தியதால் ஏ.ஆர்.ரகுமான் உற்சாகம் அடைந்தது மட்டுமில்லாமல் ஆச்சரியமும் அடைந்துள்ளார். இது தொடர்பான வீடியோ இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.